கந்த புராணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தோம். அதுலயே என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தோம்னா, அந்த அசுரன் ஒருத்தரை அழிக்கிறதுக்காக அவங்களுடைய அம்மா பார்வதியானவங்க அவருக்கு வேலை கொடுத்தாங்களாம். அதை வச்சுதான் அவர் அழிச்சாராம். அது வேற ஒண்ணும் இல்லை, ஸ்பியர் அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு. ஸ்பியர் காந்தம் தாங்க இது. அந்த காந்தத்தை பயன்படுத்தி நீங்க அதெல்லாம் படிச்சு பார்த்தோம்னா கூட நமக்கு தெரியும், படத்துல கூட காமிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு பஞ்சபூதங்களையும் எப்படி அடக்கி ஆள்வது, அதாவது தனக்கு தேவையான மாதிரி அதை வந்து பயன்படுத்தி கொள்வதுன்னு தெரிஞ்சாதான் அதுக்கப்புறம் தான் கொடுப்பாங்களே இந்த விஷயங்களெல்லாம் வந்து. அப்ப எப்படி இந்த பஞ்சபூதங்களை நமக்குள்ளாக அடக்கி கொள்வது, தெரிந்து கொள்வது, அந்த ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டு இது நீ எனக்கு இதை செய்து கொடு அப்படின்னு சொன்னோன்னா பஞ்சபூதமும் கேட்கணும். தண்ணி கிட்ட சொன்னோன்னா கேட்கணும். அந்த அந்த நீரை விட்டுட்டு இப்ப நெருப்புக்கு போனோம்னா நெருப்பு கேட்கணும். அந்த மாதிரி ஒரு இணக்கமான சூழல். அடக்குவதுன்னா அதை டாமினேட் பண்ணி வந்து நம்ம அந்த மாதிரி இது இல்லை.